ஒரு செகண்ட். அப்படியே இருங்க. அப்படி அது எல்லாம் கொடுக்கட்டும். மூணு மூணு ரெண்டு ஆடு கொடுவா.
சரி, okay, all the students.
அப்போ அது கிட்ட ரைட்டு அடுத்து என்ன விடு. அதாவது மாணவர்கள் வாழ்.
Video.
All the students, faculty and members of COA stride with pride when they come to know that our founder sir has added another feather to his crown of achievement. Proud to be a part of COA, sir. Congratulations, sir.
இங்கே பாரு, இங்கே பாரு. Thank you, thank you.
Thank you, sir.
கை கொடு, கை கொடு. யாருக்கு சார் கை கொடு, கை.
இங்கே பாருங்க.
அப்படியே அப்படியே.
இதை போடு.
ரைட்.
கேள்விக்கு பதில் பண்ணுவா. முதல்ல அவர் பேசுவார்.
அது கணிதத்தில் 9 புள்ளி வட்டம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த 9 புள்ளி வட்டம் தேற்றம் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் அந்த காலத்தில் படிச்சிருக்கிறோம். நீங்கள்லாம் இப்போ 12ஆம் வகுப்பு படித்தவங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து அந்த காலத்தில் பியூசின்னு சொல்லுவாங்க. 12ஆம் வகுப்பை பியூசின்ட்டு அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது. கல்லூரியில் தான் சேர்ந்து படிக்கணும். அதை கல்லூரியில் அந்த 12ஆம் வகுப்பில் 12.10 9 புள்ளி வட்ட தேற்றம், 9 பாயிண்ட் சர்க்கிள் தியரம் அப்படின்னு சொல்லி நாங்கள் படிச்சிருக்கிறோம். எங்கள் ஆசிரியர்கள் அதுக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பல்கலைக்கழக
நீங்கள் வந்து சிறப்பு செஞ்சதுக்கு மனப்பூர்வமாக சிஓஏ ஸ்கூல் சார்பாக நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். இப்போது மரியாதைக்குரிய நம்மளுடைய ஃபவுண்டர் சேர் மரியாதைக்குரிய சுந்தர பாண்டியனார்.
டெவலப் பண்ணி புதிய ஒரு தேற்றத்தை உருவாக்கங்கிறது நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அப்போ படிக்கும்போது அந்த மாதிரி ஒரு நினைப்பு இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து பணியாற்றின துறை வந்து சுங்க இலாக்கா, மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா துறையில் பணியாற்றினதுனால எனக்கு அந்த ஜாமெட்ரி தேற்றத்தை பற்றிய ஒரு டச்சு விட்டு போச்சு. ஆனால் பியூசிலேயே நான் வந்து 100க்கு 100 மதிப்பெண் கணிதத்தில் எடுத்து நான் தேர்ச்சி பெற்றவன். அந்த காலத்தில் அதுக்கு ஹெச்ன்னு சொல்லுவாங்க. 100க்கு 100 நீங்கள் மதிப்பெண் தர மாட்டாங்க, ஹெச் அப்படின்னு ஒரு சிம்பிள் கொடுப்பாங்க நம்முடைய கிரேட் சர்டிஃபிகேட்டில். அதுக்கு பொருள் என்னன்னு கேட்டால் அதில் நம்ம கணிதத்தில் 100க்கு 100 வாங்கியிருக்கோங்கிறது அதுக்குடைய அர்த்தம். ஹெச்ன்னு போட்டால் அப்போது ஹெச் என்று எடுத்து நான் தேர்ச்சி அடைந்த ஒரு மாணவன்கிறதையும் நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அந்த பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு மீண்டும் அந்த ஜாமெட்ரியை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி அதை ஆராய்ச்சி பண்ணதில் அந்த 9 புள்ளி வட்டம்ங்கிறது அது ஏற்கனவே அது கண்டுபிடிக்கப்பட்டது 9 புள்ளிகள். அதாவது முதல்ல கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் ஒரு ஜெர்மானிய கணித வல்லுநர், அவர் வந்து ஒரு முக்கோணத்தில் முக்கியமான புள்ளிகள் ஒரு 6 புள்ளிகள் வழியாக ஒரு வட்டம் செல்கிறது அப்படிங்கிறது தான் அவர் கண்டுபிடிச்சார். ஒரு முக்கோணத்தில் முக்கியமான புள்ளிகள், அது நீங்கள் அடிக்கோடிட்டு சொல்லணும். சும்மா எல்லா புள்ளி வழியாகவும் அது போகலை, முக்கியமான புள்ளிகள் 6 புள்ளிகள் வழியாக அந்த வட்டம் செல்கிறது என்பதை அவர் கண்டுபிடித்தார். அவர் பேர் வந்து கார்ல் வில்லியம்ஸ் ஃபோயர் பேக் அப்படிங்கிறது அவருடைய பேர். அதுக்கப்புறம் ஒரு 10 ஆண்டுகள் கழித்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு கணித வல்லுநர் அதே வட்டம் அந்த 6 புள்ளி மட்டும் இல்லாமல் இன்னொரு 3 புள்ளி வழியாக செல்கிறது, 3 முக்கிய புள்ளிகள் வழியாக செல்கிறது அப்படிங்கிறத பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஆர்லி டெர்கம் அப்படிங்கிற ஒரு கணித வல்லுநர் அதை கண்டுபிடிச்சார். அது அவர் தான் அந்த வட்டத்துக்கு 9 புள்ளி வட்டம் என்று பெயரிட்டு இன்று வரைக்கும் அது வந்து 9 புள்ளி வட்ட தேற்றம் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் விக்கிபீடியாவில் போய் பார்த்து 9 பாயிண்ட் சர்க்கிள் அப்படின்னு போட்டிங்கன்னா அது வரும். அதில் நான் இப்போ சொன்ன எல்லா வரலாறுமே அதில் இருக்கும். ஆகவே இந்த 200 ஆண்டுகளாக அது 9 புள்ளி வட்டம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இப்போ இந்த வட்டத்தை நான் வந்து ஆர்லி டர்க்கம் 3 பாயிண்ட் கண்டுபிடிச்சார் இல்லையா, அதை தவிர்த்து இன்னும் கூடுதலாக ஒரு 3 முக்கிய புள்ளி வழியாக அந்த வட்டம் செல்கிறது. ஒரு முக்கோணத்தின் ஏற்கனவே 9 முக்கிய புள்ளிகள் வழியாக அது செல்கிறது என்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க. 200 ஆண்டுகள் கழித்து தமிழனாகிய நான் அதை கண்டுபிடித்திருக்கிறேன். அதாவது அந்த அதே முக்கோணத்தில் இன்னும் ஒரு கூடுதலாக 3 முக்கிய புள்ளிகள் வழியாக இந்த வட்டம் செல்கிறது என்பதை கண்டுபிடித்து அதற்கு 12 புள்ளி வட்டம் என்ற பெயரையும் நான் சூட்டியிருக்கிறேன். இந்த தேற்றத்தை தான் நான் முதன் முதலாக நாங்கள் கொச்சியில் நடைபெற்ற அகில இந்திய கணித ஆசிரியர்கள் மாநாட்டில் என்னை கூப்பிட்டு இதை பற்றி பேச சொன்னாங்க. நான் இதை பற்றி விளக்கினேன் அந்த கூட்டத்தில். அதுக்கு எனக்கு சான்றிதழெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க அப்போ அந்த மாநாட்டில் இருந்த கணித வல்லுநர்கள் இதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு தான் அதுக்கப்புறம் தான் நான் இதை வந்து நம்ம உலக அளவில் இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அதிலே ஒரு கணித மேதை ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் டாக்டர் SR சந்தானம்னு பேர். அவர் தான் என்னை கூப்பிட்டு நீங்கள் வந்து வர்ற ஆகஸ்ட் மாதத்தில் இத்தாலியில் ஒரு மாநாடு இருக்குது, நான் அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து அங்கே அந்த மாநாட்டில் இதை அரங்கேற்றணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. நானும் வந்து இப்போது இத்தாலிக்கு சென்ற 7ஆம் தேதி, ஆகஸ்ட் 7ஆம் தேதி என்னுடைய இந்த புதிய கண்டுபிடிப்பை நான் உலக கணித மேதைகள் நடுவில் நான் இதை வந்து எடுத்துரைத்தேன். இதை அனைவரும் பாராட்டி ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் இதை அந்த கூட்டம் முடிந்த பிறகு கூட என்னோட நிறைய நிறைய பேர் வந்து விளக்கம் கேட்டாங்க. எல்லாத்தையும் நான் சொன்னேன். இதை வந்து ரொம்ப பெருமையாக அதை ஏற்றுக்கொண்டார்கள். உலக அளவில் இது வந்து புதிய கண்டுபிடிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
70, 71, 70 ஜூன்லேருந்து 71 வரைக்கும் பாளையங்கோட்டையில் சேவியர்ஸ் கல்லூரியில் நான் படித்த பொழுது இது வந்து பாடமாக இருந்துச்சு. அப்போ மதுரை பல்கலைக்கழகம், மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் கிடையாது, அப்போ வந்து மதுரை பல்கலைக்கழகம்னு இருந்துச்சு. அவங்களுடைய பியூசி சிலபஸில் இது வந்து இந்த தேற்றம் உள்ளடக்கி இருந்தது. அந்த தேற்றத்தை தான் நான் வந்து அப்போ எங்கள் கணித ஆசிரியர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அது ஆனால் இப்பவும் அந்த நேஷனல் டேலண்ட் சர்ச் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்வு நடத்துவாங்க அகில இந்திய அளவில். அந்த தேர்வினுடைய 10ஆம் வகுப்பு மாணவர்களே அந்த தேர்வினுடைய பாடத்திட்டத்தில் இந்த தேற்றம் இருக்கும்.
என்டிஎஸ்சி எக்ஸாம்னு சொல்லுவாங்க, என்டிஎஸ்சி தேர்வு.
ஆமாம், நேஷனல் டெஸ்ட், ஆமாம், அதில் இருக்குது.
அதில் வந்து டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷன்.
சொல்லி அநேகமாக நம்முடைய முதல்வர்கிட்ட இதை கொண்டு போனால் அவர் நிச்சயமாக இதை ஏற்று இதுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு செய்வாருன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
தமிழக முதல்வர் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. விரைவில் தமிழக முதல்வர் சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்,
சார், நான் கண்டுபிடிக்க எவ்வளோ நாளுக்கு எடுத்துக்கொண்டீங்க சார்?
கிட்டத்தட்ட அதாவது இந்த தேற்றத்தை எடுத்து நான் அதாவது அதில் 12 புள்ளி இருந்தது உண்மைதான். அதில் 9 புள்ளியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது இந்த புள்ளி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. மொத்தம் 12 புள்ளி அதில் இருந்துச்சு.
மீதி 3 புள்ளி
அப்போ மிச்சம் 3 புள்ளியை என்ன அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கிறதுக்கு எடுத்துக்கொண்ட காலம் ஒரு வாரம். நான் அதை கண்டுபிடிக்க தொடங்கினதுலேருந்து நான் எடுத்துக்கொண்ட காலம் வந்து ஒரு வாரம் தான். ஒரு வாரம்னா நான் வந்து இங்கே வந்து ஒரு ஃபவுண்டர் சேர்மனாக இருந்து பல அலுவல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இரவு நேரத்தில் ஒரு மணி நேரமோ 1.5 மணி நேரமோ தான் கிடைக்கும் எங்களுக்கு
முழு நேரம்.
சார் இங்கே பார்த்து பேசுங்க சார்.
இதை பற்றி. ஆமாம், மற்ற நேரம் முழு நேரமாக நான் அதை பணி செய்யலை.
சார் இங்கிட்டு பார்த்து சார், இங்கே கேமரா
ஆமாம், முழு நேரமாக பணி செய்யலை. ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு 1.5 மணி நேரம் இருக்கும். சில நாள் அது கூட செய்ய மாட்டோம். அப்படி இருக்கும்போது ஒரு வாரத்தில் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இல்லை இந்த
எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய தேற்றங்கள் இருக்குது. அந்த தேற்றங்கள் எல்லாமே ஒவ்வொரு விதத்தில் ஒன்று ஒன்றுக்கும் பயன்படும். ஒரு பொறியியல்லையோ நிறைய பயன்படும். ஆனால் பித்தாகரஸ் தேற்றம் பயன்படுற அளவுக்கு வேறு எந்த தேற்றமுமே பயன்படலை. அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புங்கிறதுனால ஒரு வட்டத்தில் இந்த புள்ளி வந்து இப்படி ஒரு பள்ளி அப்படிங்கிறத பொறியியல் வல்லுநர்களுக்கு இது பயன்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
13 வட்டம்.
சார்
உலக கணித மேதைகள் இது வந்து 9 புள்ளி வழியாக போகுது அப்படிங்கிறத தான் கண்டுபிடிச்சி வச்சுருந்தாங்க.
ம்
இப்போ 200 ஆண்டுகள் கழித்து தமிழனாகவும் இந்தியனாகவும்
சார் இங்கே பாருங்க பாய் கூட அங்கே அவங்க அங்கே பார்த்து பேசுகிறாரு
இதை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி நான் சொல்லியிருக்கிறேன்.
கண்டுபிடிப்பே முழுமையடைய வச்சிருக்கீங்க. இந்த கண்டுபிடிப்பு வந்து முழுமையடைய வச்சிருக்கீங்க.
தான் அது இன்னும் அட்வான்ஸ் பண்ணி அது 12 பாயிண்ட் சர்க்கிள் தியரம் அப்படின்னு அடுத்த ஒரு நிலையில் கண்டுபிடிச்சி இது ஒரு புதிய கண்டுபிடிப்பு.
அதான் நான் சொன்னேன்ல உங்களுக்கு. அதாவது முதன் முதல்ல கண்டுபிடிச்சது ஒரு ஜெர்மானிய கணித மேதை, ஒரு 6 புள்ளி தான் கண்டுபிடிச்சார். அப்போ 6 புள்ளி வட்டம்னு தான் அதுக்கு பேரும் விட்டார். அதுக்கு பிறகு ஒரு 10 ஆண்டுகள் கழித்து ஒரு பிரெஞ்சு கணித மேதை வந்து அது இன்னொரு 3 புள்ளி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அது 9 புள்ளி வட்டம்னு அவர் பேர் இடுறாரு.
சார், இங்கிட்டு பார்த்து பேசுகிறேன்
அதுக்கு பிறகு அந்த வட்டத்தில் புதிய புள்ளிகள் 200 ஆண்டுகளாக கண்டுபிடிக்கப்படவில்லை.
200 ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதில் இன்னொரு 3 புள்ளி வழியாக அந்த வட்டம் செல்கிறது என்பதை வந்து உலகுக்கு எடுத்து காட்டியிருக்கிறோம். அது வந்து 12 புள்ளி வட்டம் என்று அதுக்கு பெயர், அது வந்து பெயரிடப்படும், அழைக்கப்படும்.
முதல்ல சொல்லுங்கள் சார். முதல்ல சொல்லுங்கள்.
திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க.
சார், இதை பாடத்திட்டத்தில் சேர்ப்பீங்களா சார்?
அதாவது முதல்ல அது வந்து ஒரு 6 புள்ளி வட்டமாக ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அதுக்கு 6 புள்ளி வட்டம் பண்ணி பேரிட்டார். அதுக்கு ஒரு 10 ஆண்டுகள் கழித்து அதில் இன்னொரு 3 புள்ளி அந்த வட்டத்தில் போகுது, அந்த வட்டம் வந்து இன்னொரு 3 முக்கிய புள்ளி வழியாக போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து 9 புள்ளி வட்டம் பண்ணி இன்னொரு கணித மேதை பெயரிட்டார். அதுக்கப்புறம் 200 ஆண்டுகளாக அந்த வட்டம் இன்னும் வேறு புள்ளிகள் வழியாக போகிறதாங்கிறது யாரும் கண்டுபிடிக்கவில்லை இப்போ வரைக்கும்.
சொல்கிறதே கிடையாது. சரி, அடா போய் நிறுத்தண்டா.
அப்போ தான் நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறோம் அந்த வட்டம் இன்னும் 3 முக்கிய புள்ளிகள் வழியாக செல்கிறது என்பதை உலகுக்கு எடுத்து காட்டி அதுக்கு வந்து 12 புள்ளி வட்டம் என்று பெயரிட்டிருக்கிறோம்.
திரும்பி காமா, திரும்பி காமா.
சார், இதை பாடத்திட்டத்தில் சேர்ப்பீங்களா சார்?
இப்போ வரைக்கும் 9 புள்ளி வட்டமே நம்ம இன்னும் சேர்க்கலை. ஆனால் அந்த அகில இந்திய நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷனில் அது இருக்குது, அது பாடத்திட்டத்தில் இருக்குது.
ஆ ஆ.
இனிமேல் வர்ற பாடத்திட்டத்தில் இது கண்டிப்பாக சேரும். அது தமிழக அரசில் சேருதோ இல்லையோ, உலக அளவில் பாடத்திட்டத்தில் இது கண்டிப்பாக சேரும். ஏன்னா 9 பாயிண்ட் சர்க்கிள் நாங்களே படித்தோமே, 9 பாயிண்ட் சர்க்கிள் தேரம்ங்கிறது நாங்களே படித்த ஒரு தேரம் தான் அந்த காலத்தில். அப்போது இப்பவும் மற்ற இடங்கள்ல இருக்குது, மற்ற பல்கலைக்கழகங்கள்லாம் வச்சுருக்காங்க, நம்ம வைக்கலை, இனிமேல் அதை வைக்கணும்.